தலைப்புச் செய்திகள். ஆண் பெண் சமத்துவம் போற்றுவோம் என அழைப்பு விடுத்துள்ளார் திருத்தந்தை பிரான்சிஸ். ரெபிபியா பெண்கள் சிறையில் புனித வியாழனன்று திருப்பலி வழிநடத்துகிறார் திருத்தந்தை பிரான்சிஸ். இலகிய மனதுடன் மக்களை ஒன்றிணைக்க பெண்களுக்கு தெரியும் என்று திருத்தந்தை பிரான்சிஸ் உரைத்துள்ளார். தொடர்ந்து அச்சத்தின் பிடியில் வாழும் ஈராக் கிறிஸ்தவர்கள், டிஜிட்டல் யுகத்தில் உருவாக்கம் பற்றி கலந்துரையாடிய கத்தோலிக்க உயர் குருமட ஆன்மீக இயக்குநர்கள். வணக்கம். செய்திகளை வாசிப்பவர் தோழமைகுரு பிரகாஷ். இனி விரிவான செய்திகளை காண்போம். அனைத்துலக பெண்கள் தினத்தை குறிக்கும் நிகழ்ச்சி ஒன்றிற்கு செய்தியை அனுப்பியுள்ள திருத்தந்தை பிரான்சிஸ் அவர்கள் ஆண் பெண் சமத்துவம் மற்றும் மாண்பை காக்குமாறு அனைவருக்கும் அழைப்பு விடுத்துள்ளார். மார்ச் மாதம் 8ஆம் தேதி கொண்டாடப்படும் அனைத்துலக மகளிர் தினத்திற்கு மார்ச் 6 இப்புதனன்று அனுப்பியுள்ள திருத்தந்தை பிரான்சிஸ் அவர்களின் செய்தி பெண் தலைவர்கள் ஒளிமயமான எதிர்காலத்தை நோக்கி என்ற தலைப்பில் ரோமையில் நடைபெற்ற மாநாட்டில் வாசிக்கப்பட்டது. அனைத்துலக காரித்தாஸ் அமைப்பின் பொதுச் செயலாளர் மற்றும் இங்கிலாந்து மற்றும் ஆஸ்திரேலியாவின் தூதரக அதிகாரிகள் கூட்டாக இணைந்து இக்கூட்டத்தை நடத்துவார்கள் என்பதை அறிந்து கொள்வதில் தான் மிகவும் மகிழ்ச்சி அடைவதாக திருத்தந்தை பிரான்சிஸ் அவர்கள் தனது செய்தியில் கூறியுள்ளார். இந்த கூட்டத்தில் தன்னை பங்கேற்க அழைத்தமைக்காக அச்செய்தியில் நன்றி தெரிவித்துள்ள திருத்தந்தை, தான் பங்கேற்க முடியாத நிலையில் இக்கூட்டத்தின் அனைத்து பங்கேற்பாளர்களுக்கும் இறைவன் ஞானம் என்னும் கொடையை வழங்கிட இறை வேண்டல் செய்வதாக உறுதியளித்துள்ளார். மார்ச் 28 வியாழனன்று ரெபிபியா பெண்கள் சிறைச்சாலையில் திருத்தந்தை பிரான்சிஸ் அவர்கள் மாலை 4 மணிக்கு புனித வியாழன் திருப்பலியை ஆற்றுவார் என்று திருப்பீட செய்தி தொடர்பகம் அறிவித்துள்ளது. திருத்தந்தை பிரான்சிஸ் அவர்கள் ரெபிபியா சிறைக்கான தனது பயணத்தின் போது பெண் கைதிகள் மற்றும் சிறை வளாக பணியாளர்களை சந்திப்பார் என்றும் அச்செய்தி குறிப்பில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இயேசு தான் இறப்பதற்கு முந்தின நாள் நிகழ்ந்த இரவு உணவின் போது தனது சீடர்களின் கால்களை கழுவியது போன்று திருத்தந்தை பிரான்சிஸ் அவர்களும் இப்புனித வியாழன் திருப்பலியில் கைதிகளின் பாதங்களை கழுவி முத்தம் செய்வார் என்றும் அச்செய்தி குறிப்பு தெரிவிக்கிறது. திருத்தந்தை பிரான்சிஸ் அவர்கள் கடந்த 2015ஆம் ஆண்டு புனித வியாழன் அன்று ரோமையில் உள்ள ரெபிபியா சிறையில் திருப்பலி கொண்டாடினார் என்பதும், இந்த ஆண்டு கொண்டாட்டம் தனிப்பட்டதாக இருக்கும் மற்றும் பொதுமக்களுக்கு அனுமதி மறுக்கப்பட்டுள்ளது என்பதும் குறிப்பிடத்தக்கது. பெண்கள் கல்வி வழியாகத்தான் சமூக முன்னேற்றம் சாத்தியம் என்று திருத்தந்தை பிரான்சிஸ் அவர்கள் கூறியுள்ளார். பெண்கள் கல்வி வழியாகத்தான் சமூக முன்னேற்றம் சாத்தியம், இது ஒட்டுமொத்த மனித வளர்ச்சிக்கும் பயனளிக்கிறது என்று கூறியுள்ளார் திருத்தந்தை பிரான்சிஸ். உண்மையில் சமூக மற்றும் திரு அவையின் வாழ்க்கையிலிருந்து பெண்கள் பெருமளவில் ஒதுக்கப்பட்ட வரலாற்றில் துல்லியமாக தூய ஆவியார் பெண் புனிதர்களை திரு அவையில் எழுப்பினார் என்றும், அவர்களின் மனம் கவரும் பண்புகள் புதிய ஆன்மீக வீரியத்தையும் திரு அவையில் முக்கியமான சீர்திருத்தங்களையும் உருவாக்கியது என்றும் கூறியுள்ளார் திருத்தந்தை பிரான்சிஸ். திரு அவையில் பெண்கள் மனிதகுலத்தை கட்டியெழுப்புவார்கள் என்ற தலைப்பில் நடைபெறும் அனைத்துலக கருத்தரங்கம் ஒன்றில் பங்கேற்பாளர்களுக்கு மார்ச் 7 இவ்வியாழனன்று அனுப்பியுள்ள செய்தியில் இவ்வாறு உரைத்துள்ள திருத்தந்தை, திரு அவை என்பது தன்னிலேயே ஒரு பெண், ஒரு மகள், ஒரு மணமகள் மற்றும் ஒரு தாய் என்றும் எடுத்துக்காட்டியுள்ளார். அன்பின் வலிமையை உணர வேண்டிய நமது மனித குடும்பம் மனித இதயத்தின் உன்னத உணர்வுகளை ஒடுக்கும் வன்முறை, போர் மற்றும் கருத்தியல்களால் அடிக்கடி வடுவை ஏற்படுத்தும் ஒரு காலம் நம்முடையதாக மாறிவிட்டது என்று சுட்டிக்காட்டிய திருத்தந்தை, துல்லியமாக இந்த பின்னணியில் பெண்களின் பங்களிப்பு முன்னெப்போதையும் விட மிகவும் அவசியமானது என்பதை நாம் உணர்ந்திட வேண்டும் என்றும் கேட்டுக்கொண்டார். பல்வேறு கத்தோலிக்க கல்வி நிறுவனங்களுடன் இணைந்து இந்த கலந்துரையாடலை நீங்கள் ஏற்பாடு செய்திருக்கிறீர்கள் என்று உரைத்த திருத்தந்தை, பல்கலைக்கழக சமூகங்களுக்குள் மேய்ப்பு பணியின் பின்னணியில் திரு அவையின் கோட்பாடு மற்றும் சமூக போதனையின் கல்வி படிப்புக்கு மேலதிகமாக புனிதம், குறிப்பாக பெண்மையின் புனிதத்தன்மை ஆகியவற்றின் சாட்சியங்களை மாணவர்களுக்கு வழங்குவதற்காக ஒவ்வொரு முயற்சியும் எல்லைகளை விரிவுபடுத்த உயர்ந்த இலக்கை அடைய அவர்களை ஊக்குவிக்கும் என்றும், அவர்களின் கனவுகள் மற்றும் சிந்தனை முறைகள் மற்றும் உயர்ந்த லட்சியங்களை தொடர உதவும் என்றும் விவரித்துள்ளார். ஏறத்தாழ 4 கோடி மக்கள் வசிக்கும் ஈராக் நாட்டில் 2003 14 லட்சமாக இருந்த கிறிஸ்தவர்கள் தற்பொழுது 2,50,000 குறைந்துள்ளதாக பேராயர் மைக்கேல் நசீப் தெரிவித்துள்ளார். திருத்தந்தை பிரான்சிஸ் அவர்கள் ஈராக் நாட்டிற்கு மேற்கொண்ட திருதூது பயணம் முடிவுற்று 3 ஆண்டுகள் கடந்துள்ள வேளை அங்கு கிறிஸ்தவர்களுக்கு சில சிரமங்கள் இருந்த போதிலும் இஸ்லாமியர்கள் பெரும்பான்மையாக வாழும் அந்நாட்டில் அதற்கான பயன்கள் மெதுவாக வெளிப்படுகின்றன என்றும் கூறியுள்ளார். மொசில் மற்றும் அக்ராவிற்கான கத்தோலிக்க வழிபாட்டு முறை பேராயர் மைக்கேல் நசீப். மார்ச் 5, 2021 அன்று திருத்தந்தை பிரான்சிஸ் அவர்கள் ஈராக்கிற்கான தனது வரலாற்று சிறப்புமிக்க திருத்தூது பயணத்தை மேற்கொண்டு 3 ஆண்டுகள் நிறைவடையும் வேளை அந்நாட்டில் நிலவும் சூழல் குறித்து வத்திக்கான் செய்திகளுக்கு வழங்கியுள்ள நேர்காணல் ஒன்றில் இவ்வாறு தெரிவித்துள்ளார் பேராயர் நசீப். ஈராக்கில் கிறிஸ்தவர்கள் தங்களுக்கு இன்னும் பாதுகாப்பற்ற மற்றும் அரசால் கட்டுப்படுத்த முடியாத இடத்தில் தங்கள் வாழ்க்கையை மீண்டும் தொடங்க விரும்பவில்லை என்ற யதார்த்தமான சூழலையும் இந்நேர்காணலில் விளக்கியுள்ளார் பேராயர் நசீப். மார்ச் 5, 2021 அன்று ஈராக்கிற்கு திருத்தூது பயணம் மேற்கொண்ட திருத்தந்தை தனது 4 நாள் பயணத்தின் போது பாக்தாத், ஆபிரகாமின் பிறப்பிடமான ஊர் சமவெளி மற்றும் நசாப், நசிரியா, எர்பில், மொசூல் மற்றும் கரகோஷ் ஆகிய நகரங்களுக்கு சென்றதுடன் அங்கு அவர்கள் கிறிஸ்தவ சமூகங்கள் மற்றும் அரசியல் மற்றும் மத தலைவர்களை சந்தித்தார் என்பது குறிப்பிடத்தக்கது. டிஜிட்டல் யுகத்தில் ஆன்மீக உருவாக்கத்திற்குண்டான சவால்கள் குறித்து கலந்தாலோசிக்க இந்தியாவை சார்ந்த 32 உயர் குருமடங்களை பிரதிநிதித்துவப்படுத்தும் ஆன்மீக இயக்குநர்கள் 3 நாள் தேசிய பயிலரங்கில் பங்கேற்றனர். மார்ச் 7ஆம் தேதி இந்திய கத்தோலிக்க ஆயர்கள் மாநாட்டின் CCBI தொழில்கள், குருமடங்கள், மத குருமார்கள் மற்றும் மத ஆணையம் மார்ச் 9ஆம் தேதி முடிவடையும் பயிலரங்கை தொடங்கி வைத்தது. போன்டிபிக்கல் மிஷன் அமைப்புகளின் தேசிய இயக்குநரும் CCBI கமிஷனின் பிரகடனத்தின் செயலாளருமான அருத்தந்தை அம்ரோஸ் பிச்சைமுத்து நிகழ்ச்சியை தொடங்கி வைத்தார். டிஜிட்டல் சகாப்தத்தின் சிக்கல்களுக்கு மத்தியில் குருத்துவத்திற்குண்டான அவர்களின் பணியை கண்டறிய குருமட மாணவர்களுக்கு வழிகாட்டுவதில் ஆன்மீக இயக்குநர்களின் முக்கிய பங்கை அவர் வலியுறுத்தியுள்ளார். அகில இந்திய உயர் குருமட அதிபர்களின் தலைவரும் புனித பீட்டர்ஸ் பொன்டிபிக்கல் குருமடத்தின் அதிபருமான அருள்தந்தை ரிச்சர்ட் பிரிட்டோ தொடக்க கூட்டத்திற்கு தலைமை தாங்கினார். சமகால ஏரியோபாகஸாக டிஜிட்டல் உலகம், குருத்துவத்தின் உருவாக்கம் மற்றும் உருவாக்கத்தில் அவற்றின் தாக்கங்கள், இசட் தலைமுறையின் ஆன்மாவை புரிந்து கொள்வது, சமூக துறவிகளின் ஆன்மீக துணை மற்றும் ஆன்மீக வழிகாட்டுதலுக்கான நவீன கருவிகள் மற்றும் வளங்கள் ஆகியவை முக்கியமான தலைப்புகளில் சில. 3 நாள் தேசிய கருத்தரங்கில் தருமபுரி மாவட்ட தந்தை ஜாக்சன் தலைமை தாங்குகிறார். இத்துடன் இன்றைய செய்திகள் நிறைவடைகின்றன. மேலும் பல தகவல்களை அறிந்து கொள்ள எங்களது வலைதளத்தை அணுகவும். மேலும் அடுத்த செய்திகளில் சந்திப்போம். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் தோழமை குரு பிரகாஷ். இது ரேடியோ veritas தமிழ் பணி.
Radio Veritas Tamil சேனல்ல இருக்க மேலும் பல வீடியோக்களை பார்க்க லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம பெல் ஐக்கனை கிளிக் பண்ணிடுங்க.